அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனுக்குரிய மாதமாகுங்க. இந்த மாதத்தில் நம்ம அம்மனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, சித்தார்த்தம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே சமயத்தில் ஆடி மாத நாள் அன்னைக்கு பெண்கள் செய்ய வேண்டிய சில எளிமையான வழிபாடுகள் இருக்குதுங்க. இந்த விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியாமையே இருக்குதுங்க. இந்த வழிபாட்டை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. அது என்ன வழிபாடு, அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சே நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. பொதுவாக அமாவாசைன்னு சொன்னாலே நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள் தாங்க அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசையை நம்ம முழுமையாக பெற முடியுங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை, சடங்குகளை நம்ம முறையாக செஞ்சோம்னா அவர்களுடைய ஆசை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முன்னோர்களை வழிபட்ட பின்னாடி பித்ரு கடன்களை நிறைவேற்றிய பிறகுதாங்க வழக்கமாக நம்ம செய்ய வேண்டிய இறை வழிபாடுகளை நம்ம செய்ய தொடங்க வேணுங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுக்கு ரொம்பவே ஏற்ற நாளாகுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதுலேயும் முக்கியமானதாக சொல்லப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் முழுவதும் அமாவாசை நாளில் நம்ம விரதம் இருந்த பலனை தரக்கூடியது தாங்க இந்த ஆடி அமாவாசை விரதங்க. இந்த ஆடி அமாவாசை விரத நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. இந்த அமாவாசை நாளில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை ஆண்கள் தாங்க கொடுக்க வேணும். பெண்கள் செய்வதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கணவரை இழந்த பெண்கள் மட்டுமே இந்த தர்ப்பணத்தை நம்ம கொடுக்க வேணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் பெண்கள் கடைபிடிக்க வேண்ட வேண்டிய சில விதிமுறைகளும் இருக்குதுங்க. இதில் முக்கியமானதாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எள்ளும் தண்ணீரும் முன்னோர்களுக்கு இறைக்கக்கூடாதுங்க. ஆடி அமாவாசை நாளில் பெண்கள் பட்டினியாக இருந்து விரதத்துக்கு எப்போதுமே சமைக்கக்கூடாதுங்க. அதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா குளிக்காமலோ இல்லைன்னா நம்முடைய நெற்றியில் பொட்டு இல்லாமலோ போய் சமைக்கக்கூடாதுங்க. தலைமுடியை க விரித்து போட்டுட்டோ இல்லைன்னா கட்டாமலோ போய் பெண்கள் சமைக்கக்கூடாதுங்க. அது ஒரு அபஸ்த குணமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா இறந்த தன்னுடைய தந்தை தாயை நினைத்து படையல் போட்டு வழிபாடு செய்யலாங்க அன்றைய நாளில். அதே போல் தான தர்மங்கள் அளிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் விளக்கேற்றி வீட்டில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாங்க. இப்படி ஆடி அமாவாசை நாளில் பெண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. சுமங்கலி பெண்கள் ஆடி அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு ஒன்று இருக்குதுங்க.
இந்த வழிபாட்டை செய்வங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் இதற்கு ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அழகாபுரி நாட்டில் அழகேஷன் பராக் என்ற ஒரு மன்னர் இருந்தாருங்க. அவரது மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு இல்லைங்க. அதை நினச்சி நினச்சி கணவனும் மனைவியும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வந்தாங்க. அந்த வருத்தத்தை தீர்த்து கொள்வதற்காக அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியோட தீர்த்த யாத்திரை செய்து வந்தாருங்க. அதற்கு பலன் கிடைச்சிருச்சுங்க. அவருக்கு ஒரு மகன் பிறந்ததாகவும் சொல்லலாங்க. மகன் பிறந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா மன்னரும் அரசியும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்களாமாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அசாரிய குரல் வந்துச்சாமாங்க. அவரது மகன் இளமை பருவத்திலேயே எட்டும்போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னர் பார்த்தீங்கன்னா விரக்தியில உறைஞ்சு போயிட்டாருங்க. மன அமைதி வேண்டி பல கோவில்களுக்கு மன்னரும் அரசியும் போயிருக்கிறாங்க. மன்னரும் அரசியும் கோவிலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய வழியில ஒரு காளி கோயிலை பார்த்துக்கிறாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு போயிருக்கலாம்னு நினச்சிருக்கிறாங்க. அங்கே போய் காளி கோயிலை சாமி கும்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குரல் எழுந்திருக்குதுங்க. அது என்ன சொல்லியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய மகனுக்கு இறந்ததுமே அவனுக்கு திருமணம் செய்து வைத்துடு, அவனுடைய மனைவியுடைய மாங்கல்ய பாக்கியம் பார்த்தீங்கன்னா உன்னுடைய மகனுடைய உயிரை காப்பாற்றும் என்று அந்த ஒரு குரல் கேட்டுச்சாமாங்க. அதே போல் இளமை பருவத்துக்கு வந்த இளவரசன் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இறந்து போயிடுறாருங்க. மன்னர் பார்த்தீங்கன்னா இளவரசனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக பெண்ணை தேடி கொண்டிருந்த போது அப்போது பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்த உறவினர்களுடைய கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்து வந்த ஒரு இளம் பெண்ணை அவரது உறவினர்களை ஏமாற்றி இறந்து போன தன்னுடைய மகனுக்கு, அதாவது இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தராருங்க மன்னன். மாலை நேரத்தில் இருட்டிய பின்னாடி பார்த்தீங்கன்னா இளவரசரோடு சேர்த்து அந்த பெண்ணையும் கொண்டுட்டு போய் ஒரு காட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்பாவியான அந்த பெண் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத தன்னுடைய கணவன் தூங்கி கொண்டு இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த கணவனோடு இருக்கிறாங்க. விழுந்த பின்னாடியே உண்மை தெரிந்ததுமே அந்த பெண் அழ தொடங்கிடுறாங்க. தன்னுடைய கணவன் இறந்து போனதை தெரிஞ்சோடனே அந்த பெண் அழ தொடங்கிடுறாங்க. தனக்கு தெரிஞ்ச எல்லா தெய்வங்களுடைய பெயர்களையும் சொல்லி அந்த பெண் தன்னுடைய கணவனை திருப்பி தருமாறு வேண்டிக் கொள்றாங்க. இந்த உலகத்திற்கே தாயாக இருக்கக்கூடிய அன்னை ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட அழுகுரலை கேட்டு மனம் இறங்கி வராங்க. இறந்து கிடக்கக்கூடிய தன்னுடைய கணவரை உயிர் பெற்று தருமாறு அந்த பெண் வேண்டிக் கொள்றாங்க. அதற்கு பிறகு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் வேண்டி சிவபெருமானின் அனுமதியோடு அந்த இளவரசனை உயிர் பெற செய்யறாங்க. இந்த சம்பவம் நடந்த நாள் ஒரு ஆடி மாச அமாவாசை நாளில் தாங்க. தனக்கு அருளிய தேவியிடம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் இருண்டு போன தன்னுடைய வாழ்க்கையை ஒளிபெற செய்தது போலவே அன்றைய நாளில் அம்மனை யார் எந்த பெண்கள் வந்து வழிபட்டாலும் அவர்களுக்கு முழுமையான அருளை புரிய வேணும் வேண்டியிருக்கிறாங்க. அந்த பெண் வேண்டியதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்த அம்பிகை பார்த்தீங்கன்னா ஆடி மாத அமாவாசை நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த கதையை படிச்சுவிட்டு அடுத்த நாள் வந்து விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை சுமங்கலிகளுக்கு தந்து தன்னை வழிபடக்கூடிய எல்லா பெண்களுக்குமே சுமங்கலி துவம் நிலைத்திருக்குன்னு அவங்க வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சகம் நிலைத்திருக்குன்னு சொல்லி மறைஞ்சிருக்கிறாங்க.
இதனால தாங்க ஆடி அமாவாசை நாளில் இந்த கதையை கேட்டு அம்பிகையை வழிபடுவாங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமானது கிடைக்கணும்னு அம்பிகை அருள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஆடி மாத அமாவாசை நாளில் அம்பிகை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் கோவில் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நம்ம விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு உரிய மங்கள பொருட்களை படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை வியாழக்கிழமை நாள் வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் இந்த நாள் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய அருள் கிடைப்பதற்கும் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் தடை இல்லாமல் நடைபெறுவதற்கும் குரு பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் வந்திருக்குதுங்க. வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்களுக்கு இது போல மங்கள பொருட்களை படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. இப்படி கொடுப்பதனால அவர்களுடைய மனமானது மகிழ்ச்சி அடைந்து அவர்களுடைய ஆசை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க, தர்ப்பணம் கொடுக்கலாங்க. மேலுமே குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவு ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யலாங்க. அது சாப்பாடாக இருந்தாலும் சரிங்க, வேறு எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அன்றைய நாளில் நம்ம தானம் தர்மம் செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சு விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் நம்ம விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டை அன்றைய நாளில் சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. பூஜை அறையும் சமையல் அறையும் எப்பவுமே சுத்தமாக இருக்க வேணுங்க. நம்ம பார்த்திங்கன்னா மாதம் முழுசுமே தெய்வ வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வரக்கூடியவங்க அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேணுங்க. முன்னோர்கள் ஆசி இருந்தால் தாங்க நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட முன்னோர்களுக்கு உகந்த திதியாக சொல்லக்கூடியது தாங்க அமாவாசை திதி. ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே விசேஷமான ஒன்றாக சொல்லலாங்க. அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய நகைகளை நம்ம அடமானம் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் யாரிடமும் போய் கடன் வாங்கக்கூடாதுங்க. இரவலாக எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாதுங்க. அன்றைய நாளில் நம்ம கை நீட்டி முதல்ல கடனாக பணத்தை வாங்கக்கூடாதுங்க. நகை வெட்டுவதை அமாவாசை நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பெண்கள் தலையை விரித்து போட்டுட்டு இருக்கக்கூடாதுங்க. அமாவாசை நாளில் பெண்களாக இருந்தாலும் சரிங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, முடி வெட்டுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா வெறும் நெற்றியோடு இருக்கக்கூடாதுங்க. குங்குமம் இல்லைன்னா ஒரு சாந்து பொட்டாவது வைத்திருக்க வேணுங்க.
பெண்கள் அதிகமாகவே அமாவாசை நாளில் யாரிடமும் கோபப்பட்டு சபித்து பேசக்கூடாதுங்க. அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.